வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற கொள்கை முழக்கத்தோடு கார்பரேட் கட்சியும் தற்சார்பு நாம் தமிழர் கட்சியும் அதற்குரிய கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பு தாய் தமிழ் உறவுகள் அனைவர்களுக்கும், இங்கே சிறப்பு பேச்சாளராக வருகை தந்திருக்கின்ற எனது ஆருயிர் தங்கை கார்த்திகா அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே தமிழ்நாட்டிலே 77 ஆண்டு சுதந்திர ஆட்சியிலே கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் திராவிட கட்சிகள் ஆண்டது. அதிலே திராவிட முன்னேற்ற கழகம், கருணாநிதி, நம்முடைய தங்கை சொல்லுவார்கள் மஞ்சத்துண்டு மாப்பியான்னுவாங்க, 5 ஆண்டுகள் ஆட்சி நடத்தினார். இப்போது 5 ஆட்சிகள் முடிய அளவுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு, விடியல் அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. எடப்பாடி ஆட்சி செய்தார், ஓபிஎஸ் ஆட்சி செய்தார், ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி செய்தார், எம்ஜிஆர் ஆட்சி செய்தார். திராவிட கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு ஆட்சி செய்திருக்கின்றன என்றன. ஆனால் எங்கே விடியல் வந்தது? எங்கே மாற்றம் வந்தது? இன்றைக்கு தமிழகத்திலே 4 முனை போட்டிகள், 3 முனை போட்டிகள் என்று, 5 முனை போட்டிகள் என்று கூவி கூவி ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, உறவுகளே, உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்வேன். அவர்கள் 4 முனை சொல்லலாம், அல்லது அந்த முனையிலே அந்த மையத்திலே நாம் தமிழர் கட்சி இல்லாமலும் போகலாம். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், அந்த 4 முனையானாலும் 5 முனையானாலும் ஒரே கொள்கை உள்ள கட்சிகள், கொடிகள் வேற இருக்கலாம், கட்சிகள் வேற இருக்கலாம், ஆட்கள் வேற இருக்கலாம். ஆனால் எண்ணங்கள், சிந்தனைகள், கொள்கைகள் எல்லாம் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கான திராவிட கொள்கைகள் தான் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் அதற்கு மாற்று கொள்கையாக, தற்சார்பு கொள்கையாக நாம் தமிழர் கட்சி களமாடி கொண்டிருக்கின்றது இந்த தமிழ் மண்ணிலே, மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும். சூரியன் இருக்கிறது, சூரியனை சுற்றி கொண்டுதான் அனைத்து கிரகங்களும், அனைத்து கிரகங்களும் சூரியனை சுற்றி தான் வரும். அதுபோல் இன்றைய தமிழ்நாட்டின் அரசியலிலே நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமானை சுற்றிதான் அரசியல் சுற்றுகின்றது. இதை மறந்துவிட வேண்டாம். இங்கே சொல்லுகிறார்கள் சில பேர், இங்கே அதிகமாக விஜயை பேசுகிறார்கள். விஜய் பேச வேண்டிய அவசியமே இல்லை. புலி கூட்டத்திற்கு முன்னால் அணில்களை வைத்து பேசுவது என்பது சரியாக இருக்காது. ஏனென்று சொன்னால் நாம் பன்றி கூட்டங்களை, திராவிடம் என்ற பன்னி கூட்டங்களை வேட்டையாடக்கூடிய, அது கூட இருக்கிற ஒட்டுண்ணிகள் கட்சிகளை வேட்டையாடுகின்ற மாபெரும் இயக்கம் தான் புலிகள் இயக்கம், நாம் தமிழர் இயக்கம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நீங்கள் இப்பொழுது பாருங்கள், ஒரே கொள்கைதான். விஜய் அவரும் திராவிடம் தான் சொல்றாரு, கொள்ளு பேர. அதுக்கு முன்னாடி தேமுதிக, அதுக்கு முன்னாடி மதிமுக, அதுக்கு முன்னாடி அண்ணா திமுக, அதுக்கு முன்னாடி திமுக, அதுக்கு முன்னாடி திக, அதுக்கு முன்னாடி நீதி கட்சி. கிட்டத்தட்ட நண்பர்களே, உறவுகளே, 100 ஆண்டுகள், 120 ஆண்டுகளுக்கு மேலாக நீதி கட்சியினுடைய அந்த கொள்கை கோட்பாடு என்று எது என்று சொன்னால், அதற்கு அடிநாதமாக இந்த மண்ணையும் மக்களையும் நாசப்படுத்திய, இந்த வரலாற்றை அழித்த பேர் இயக்கம் எது என்று சொன்னால் திராவிடம் தான், திராவிட சித்தாந்தம் தான், திராவிட தத்துவம் தான். அதுவும் பெரியார் என்ற அந்த பிம்பம் தான். அந்த பெரியாரே இன்றைக்கு துவம்சம் செய்கின்ற மிகப்பெரிய போர்க்களமாகத்தான் 2026 தேர்தல் இன்றைக்கு போர்க்களமாக நடக்க போகிறது. போர்க்களம் என்று சொல்வது என்பது மற்றவர்களுக்கு தேர்தல் களமாக இருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு தத்துவத்துக்கும் இன்னொரு தத்துவத்திற்கும், மக்கள் தத்துவத்திற்கும், மக்களை பாதுகாக்கின்ற தத்துவத்துக்கும், மக்களை அழிக்கின்ற தத்துவத்துக்கு எதிரான போர்க்களமாக நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு முன்னிற்கிறது. அது என்ன போர்க்களம்?
எல்லோரும் திராவிட கட்சிகள் என்று சொல்லுகின்ற போது 77 ஆண்டுகள் ஆண்டாலும் இந்திய தேசியத்திலே 16 ஆண்டுகள் பாஜக. மோடி ஒரு 10 ஆண்டு 16 ஆண்டு முடிக்க போறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வாஜ்பாய், அதுக்கு முன்னாடி முழுக்க காங்கிரஸ் கட்சி. எனவே ஒட்டுமொத்தமாக சுதந்திர இந்தியாவை கூறுபட்டு விட்டார்கள். திராவிடர்களும் இந்திய தேசியம் என்ற பாஜக காங்கிரஸ் இயக்கமும் சேர்ந்து இந்திய நாட்டை தமிழ்நாட்டை கூறுபோட்டு விட்டார்கள். யாருக்கா கூறுபோட்டு விட்டார்கள்? இந்திய நாட்டுடைய பெருமுதலாளிகளுக்கு கூறுபோட்டு விட்டார்கள். அது என்ன கூறு போட்டுவது என்பது? இந்திய நாட்டுடைய வளங்கள், தமிழ்நாட்டுடைய செல்வ வளங்கள் அனைத்தையும் நில வளங்களாக இருக்கலாம், மலை வளங்களாக இருக்கலாம், மணல் வளங்களாக இருக்கலாம், ஆறு வளங்களாக இருக்கலாம், எல்லா வளங்களும் இன்றைக்கு வேதாந்தா கடலிலே இன்றைக்கு கொட்டா போடுறான் வேதாந்தா முதலாளி அதானி. இன்றைக்கு இந்த கடலிலே காட்டு பள்ளியிலே 6000 ஏக்கர், கடலில் மட்டும் 2000 ஏக்கர் நிலம். யார் அப்ப விட்டு சொத்துடா? செந்தமிழன் சீமான் இங்க கூட்டம் போட்டா இவன் வெளி மாநிலத்துக்காரன். அதானி காட்டுப்பள்ளி இங்க வந்து திருவத்தூர்ல வாங்கினானாக்கா அவன சொந்தக்காரனா? உனக்கு மாமனா மச்சானா? 2000 ஏக்கர் கடலில மட்டும் கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் காட்டுப்பள்ளியிலே இன்றைக்கு அந்த துறைமுகத்தை கட்டுகிறான். அந்த துறைமுகத்தினுடைய பாரத் மாலா சாகர் மாலா, அதுக்கு ஒரு திட்டம் பேரு. பாஜக வைக்கிற பேரு பாரத் மாலா சாகர் மாலா. அப்படின்னா என்னன்னாக்கா நீர் வழி போக்குவரத்தையும் நில வழி தரவழி போக்குவரத்தையும் ஒன்னா சேர்க்கணும். அதற்கு இந்த திட்டத்தை அதானிக்கு தார வார்த்தான். 6000 ஏக்கர் நிலம் கிட்டத்தட்ட உறவுகளே, அதுல நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு 40 குப்பங்கள், மீனவ குப்பங்கள் அங்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மீனை தொழிலை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. 1 லட்சம் குடும்பங்கள் அங்கே இருக்கின்றன. கிட்டத்தட்ட அங்கே கொசஸ்தல ஆறு, மிகப்பெரிய ஆறு. அதுக்கு கொசஸ்தல ஆறு கிடையாது, குரத்தி ஆறு என்று பேரு. இங்க இருக்கிற ஆறுக்குத பழம்பெரும் ஆறு, மனித இனத்தை தோற்றுவித்த ஆறு, குடியன் குகை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில அந்த ஆற்று வளத்திலே தான் மனிதன் தோன்றினான் என்பது மானுடிய வரலாறு. அது குரத்தி ஆறு. குரத்தி ஆறை கொற்றலை ஆறு என்று பெயரை மாற்றினான். கொற்றலை ஆறை சமஸ்கிருதத்திலே கொசஸ்தலை ஆறாக மாற்றினான். இப்படி இந்த ஆற்றை இங்கே ஓடுவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கின்ற போது அந்த ஆறு எங்கே வருகிறது? முகத்துவாரத்திலே, எண்ணூர் முகத்துவாரத்திலே ஓடுகிறது. உறவுகளே, அந்த முகத்துவாரம் ஓடுகின்ற ஆற்றின் நடுவே அந்த அதானி சவத்தை எழுப்பியிருக்கிறான், சுவரை எழுப்பியிருக்கிறான். அப்ப அந்த சுவரை எழுப்புவதனால் அந்த ஆறு எங்கே போகும்? முழுக்க முழுக்க திருவொற்றியூர் பகுதி முழுவதும் கடந்த கால வெள்ளங்கள் அத்தனையுமே வெள்ளத்தில் மிதந்தோம் என்று சொன்னால் கொசஸ்தலை ஆறு, கொசஸ்தலை ஆறு அங்கே தடுக்கப்பட்டது. அது ஆற்றை தடுத்தால் அது நீ நிக்கலாம், நான் நிக்கலாம், ஆனா ஆற்றை நிக்க முடியாது. அது வேற இடங்களை தான் பாயும். மக்களை நோக்கி வெள்ளத்திலே மூழ்கடிக்கப்பட்டது தோழர்களே. எனவே இந்த திட்டத்தின் அடிப்படையில் பக்கத்தில் இருக்கிற துறைமுகம் சென்னை துறைமுகம், அது பக்கத்தில் இருக்கிற துறைமுகம் காமராஜர் துறைமுகம், அரசு பொதுத்துறை துறைமுகம். இந்த துறைமுகங்கள் எல்லாம் நீர்த்து போக வைப்பதற்கு, அதானியை கொடுக்க வைப்பதற்கு, அந்த கார்பரேட் முதலாளி அதானிக்கு கொடுக்க வைப்பதற்கு ஸ்டாலின் ஏஜென்ட்டும் மோடி ஏஜென்ட்டும் இரண்டு பேரும் சேர்ந்து அங்கே பெருமுதலாளிக்கு நிலத்தை தார வார்க்கிறார்கள். உறவுகளை, இதுதான் இந்த ஆட்சியாளர்கள் செய்கின்றது. இது தண்ணியில நடக்கின்ற விஷயம். தரையில நிலத்துக்கு வருகின்ற போது நிலத்திலே என்ன நடக்கிறது? 2013ஆம் ஆண்டு நில அபகரிப்பு சட்டம், அந்த சட்டத்தை பயன்படுத்தி பரந்தூர் விமான நிலையத்தில 6000 ஏக்கர் எதுக்கு அங்க இருக்கிற விமான நிலையம் இருக்கிறது, புரியுதுங்களா? அங்கு யாரும் விமான நிலையம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடவில்லை. ஆனால் ஏராளமான ஏரிகள், 13 ஏரிகள், நீர்நிலை ஏரிகள், குட்டைகள், குளங்கள், பள்ளிக்கூடங்கள், கோயில்கள், ஏராளமான மக்களுடைய வாழ்விடங்களும் வாழ்வுரிமைகளையும் அழித்து விட்டு இன்றைக்கு அங்கே முதலாளிகளுக்கு விமானத்தை கட்டுவதற்கான கடுமையான முயற்சிகளே இந்த நாட்டு பெருமுதலாளிகளுக்கு ஏஜென்ட்டாக தரகு வேலை செய்வதற்காக ஸ்டாலினும் மோடியும் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் யார் பக்கம் இருக்கிறார், எதை பங்கு போடுகிறார் என்பதை நீங்கள் பார்க்க தவறக்கூடாது. அது மட்டுமில்லாமல் கடலிலே பேனா வைக்க போறாரா? கடலில யாரு? கலைஞருடைய பேனா கடலிலே. கடலிலே பேனா வைத்தால் என்ன ஆகும்? கடல் நீர்வளம், கடல் வளம், இயற்கை வளம் எல்லாம் கெட்டு போகும். அதை தடுப்பதற்கு, அதை எதிர்ப்பதற்கு இங்கே எந்த கட்சிகளும் முன்வரவில்லை. அதை தடுத்த ஒரே கட்சி இருக்கும் என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி, செந்தமிழ் சீமான் மட்டும்தான் அந்த கடலிலே பேனா வைக்கிற சிலையை தடுத்தது. அது மட்டுமில்லாமல் அங்கே அந்த நொச்சுக்குப்பத்திலே நம்முடைய மீனவ மக்கள் மீன் பிடிக்கின்ற அந்த இடத்திலே மீனை விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே நாற்றம் அடிக்கிறதா, ஜட்ஜிக்கு போறாங்களா, அதிகாரிகள் போறாங்களா, அப்படி போகின்ற போது அவர்கள் நாற்றம் அடிக்கிறதா. எனவே அந்த மீன் விற்கின்ற அந்த அங்காடியை தூக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்து அதை எடுக்க முயன்றார்கள். எடுக்க விட மாட்டேன் என்று நாம் தமிழர் கட்சி தடுத்து நிறுத்தியது. இன்று வரைக்கும் அங்க எந்த அதிகாரியும் கால் வைக்கவில்லை. அதே போல காட்டுப்பள்ளியிலும் கால் வைக்கவில்லை. அதே போல இங்க இருக்கிற விமான நிலையத்தில் அங்கேயும் பழங்குடியும் கால் வைக்கவில்லை. எனவே தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி மக்களுக்காக மண்ணுக்காக இன்றைக்கு போராடி வருகின்ற பேர் இயக்கமாக வருகின்றது. வேலை வாய்ப்புக்காக வேலை வாய்ப்பு வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள்ல இங்கே இருந்தோம். வேலை வாய்ப்பு என்று சொன்னால் சாராய கடை திறந்து வச்சுதான் வேலை வாய்ப்பு. இன்னொரு வேலை வாய்ப்பு என்னக்கா, 4 முறை வெளிநாடுக்கு போயிட்டு வராரு நம்முடைய ஸ்டாலின். நான்கு முறை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பா? என்னடா வேலை வாய்ப்பு இன்றைக்கு வாங்கி கொடுத்த? ஜெர்மனுக்கு போறாரா, லண்டனுக்கு போறாரா? லண்டனுக்கு போய் அங்க போய் யூனிவர்சிட்டியில போய் 20,000 ரூபாய் பணத்தை கொடுத்து இடத்தை வாடகை எடுத்து பெரியாருக்கு விழா எடுக்கிறாங்களா? புரியுதுங்களா? இப்படி அங்க போயிட்டு அந்த வேலையை பண்ணிட்டு முதலீடு இருக்கிறேன் என்ற பேர்ல இங்க எந்த முதலீடு இந்த மக்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது? இல்லை உறவுகளே, இல்லை நண்பர்களே, எல்லாம் ஏமாற்று வேலை, எல்லாம் பொய் வேலை. ஹிட்லர் அவன் ஆட்சி செய்கின்ற போது அந்த ஆட்சியிலே மிக முக்கியமாக கோயாபெல்ஸ் என்ற பொய்யான பரப்புரை செய்கின்ற தளபதி இருந்தான். அடிக்கடி பல்வேறு பொய்களை சொல்லி சொல்லி 1000 பொய்யை சொல்லி உண்மையாக்குவான். அது மாதிரி இன்றைக்கு மத்திய மாநில அரசுகள் கார்பரேட் முதலாளிகளுக்கு சேவைகள் செய்கின்ற இந்த கட்சிகள், திராவிட கட்சிகள், காங்கிரஸ் கட்சி அல்லது இன்றைக்கு பாஜக கட்சி, அவர்கள் அத்தனையுமே விளம்பரங்கள் தான். விளம்பரங்கள் விளம்பரங்கள் சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றன. ஊழல் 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 என்று ஊழலே திளைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லாம் ஊழல். அரசு மருத்துவத்திலே ஊழல், இன்றைக்கு அனைத்து கனிகளிலும் கனிம வளங்களிலே கொள்ளை, கக்கு சொல்லியும் கொள்ளை. இதுல தான் கொள்ளை அடிக்குதுன்னு தெரியாது. நம்மால் ஒருத்தர் இருக்கிறான் ஜெகத் ரட்சகன்ட்டு, ஜெகத்தையே ரட்சிக்கிறாரா? 2.5 லட்சம் கோடி ரூபாய் உறவுகளே, 2.5 லட்சம் கோடி ரூபாய், 2.5 லட்சம் கோடி ரூபாயை பிணவரையில் வைத்தான். யாரு? ஜெகத் ரட்சகன் எம்பி. இன்றைக்கு இவர்கள் நாட்டில் திராவிட கட்சிகள், திமுக கட்சி என்ற பெயரில் ஆட்சி நடந்தால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் இன்றைக்கு நாட்டிலே நடக்கின்றது. இன்றைக்கு மலையிலே நம்முடைய மக்கள் எல்லாம் வெளியேற்றப்படுகிறார்கள். அங்கே தண்டகாரண்யம் திட்டம், தண்டக்காரண்ய திட்டம் என்று சொன்னால் அதில் மிக முக்கியமானது மலைகளில் இருக்கிற மக்களை எல்லாம் வெளியேற்றக்கூடிய முதலாளிகளிடம் இன்றைக்கு அந்த காடுகளையும் மலைகளையும் ஒப்படைக்கின்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். தண்டக்காரண்ய திட்டம் எவ்வளவு தெரியுமா? 200 லட்சம் கோடி, 200 லட்சம் கோடி ரூபாய் இந்த முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் போட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து மலைகளையும் காடுகளையும் அந்த காட்டின் வளங்களையும் கொள்ளையடிப்பதும் அதை வெட்டி அழிப்பதும், அதற்கு அங்கே வாழ்கின்ற பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்களை எல்லாம் வெளியேற்றக்கூடிய மிக பாதக செயலை, அயோக்கியதனமான செயலை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியும். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தர போறாரு. இங்க பாட்டு தான் கேட்டுக்கிறீங்களா? இப்போ ஸ்டாலின் விடியல் தர போறது கிடையாது. எல்லாரும் மண்ணை போட்டு மடிக்கின்ற அந்த மடியல் வேலை தான் செய்ய போறாரு. எனவே பாஜகவும் சரி, கொள்ளை ஊழல், எல்லா வகையிலும் கொள்ளை, எல்லா வகையிலும் ஊழல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதை மாற்ற வேண்டும். எனவே தமிழ்நாட்டிலே ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கின்ற நாம் தமிழர் கட்சி மற்றும் மாற்று அரசியல் மட்டுமல்ல, ஒரு மாற்றத்திற்கான அரசியல், ஒரு அரசு அமைப்பை, ஆட்சி மாற்றத்தை, அரசியல் அமைப்பு மாற்றத்தை உருவாக்கின்ற ஒரு பேரியக்கம் இந்த நாட்டிலே ஒரு சோசலிச சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற அந்த கொள்கை முழக்கத்தோடு, அந்த இலக்கோடு அனைவருக்கும் வேலை, அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் மருத்துவம், அனைவருக்கும் சமமான சம வாய்ப்பு என்ற ஒரு திட்டத்தை, ஒரு கொள்கையை, ஒரு நோக்கத்தை முன்வைத்து அரசியல் களத்திலே நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். 2026 தேர்தலிலே நீங்கள் ஒண்ணுமே செய்ய வேண்டாம். இருக்கிறா பாரு நம்முடைய ஐயா விவசாயி, அவருக்கு மட்டும் ஒரு ஓட்டை போட்டீங்கன்னாக்கா நீங்க வீட்டுல உட்காந்துடலாம். எனவே இந்த விவசாய சின்னத்தைக்கு 2026 தேர்தலிலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே நம்முடைய நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வைக்க வேண்டும். எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அத்தனையும் எதிர்த்து நின்று போரிட்டு முன்னேறக்கூடிய மாபெரும் இயக்கமாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றது. மூன்றாவது இடமில்ல, இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி முதலிடமாக 2026 சட்டமன்றத்திலே அங்கே புலிக்கொடி ஏற்றக்கூடிய காலம் உருவாகி கொண்டிருக்கின்றது. நாம் எல்லோரும் சேர்ந்து அதற்கான உழைப்போம், பாடுபடுவோம் என்று கூறி இன்றைக்கு நாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நாம் முன்னெடுப்போம் என்று கூறி, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.